வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரிய உதயமானது எப்படி எந்த நேரத்தில் எந்த நாழிகையில் உதயமாகிறாரோ அந்த நாழிகையை வைத்துத்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள், கரணங்கள் அனைத்துமே தினந்தோறும் மாறும் என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் மனித பிறவிகள் அனைவரும் கடைபிடித்து வந்தீர்களேயானால் உங்கள் அனைவருக்கும் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்றும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதன் பிரகாரம் உள்ள பஞ்சாங்கத்தை தான் நமது சேனலிலே தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தாங்கள் அனைவரும் முதன் முதலாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி விரதம். ஷஷ்டி விரதம்னால முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள். அதாவது இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோம்னா நமக்கு யாரெல்லாம் தீங்கு செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் முருகப்பெருமான் அழித்து விடுவார் என்று வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து வள்ளி தேவ சேனாசமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் கரிநாள். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை, இன்று பதிவிடக்கூடிய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் பதினாறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம். சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது வசந்த ருது, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி, பதினெட்டு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அன்ற தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அதில்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். அப்படி நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு திதியிலே நாம் செய்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் அவர்களுக்கு பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயம் வரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம் ஆறு நாழிகை நாற்பத்தைந்து வினாடி எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மற்றும் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நாளிலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது கண்டிப்பாக நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது காலை எட்டு மணி முதல் முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதம் கரிநாள். இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால்.
சந்திராஷ்டமம் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.